கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூர் வேலுசாமிபுரத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் பத்து பேர், பெண்கள் பதினேழு பேர் என மொத்தம் நாற்பத்தி ஒன்று பேர் பலியாகினார்கள். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையமும் விசாரணை நடத்தி வருகிறது. கரூர் நகர காவல்துறை சார்பிலும் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன், நகர செயலாளர் பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. தொடர்ந்து இருவரும் இன்று கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது நீதிபதி பரத்குமார் விசாரணை நடத்தினார். அரசு தரப்பு வழக்கறிஞர் தண்டபாணி ஆஜராகி தனது தரப்பு வாதத்தை முன்வைத்தார். அப்போது அவர் கரூர் போலீஸ் அனைத்து நடைமுறைகளையும் பின்பற்றியது. ஆனால் தவெக நிர்வாகிகள் பின்பற்றவில்லை. கரூர் சம்பவத்தில் சிகிச்சை பெற்று வருவோரில் மேலும் சிலர் இறக்க நேரிடும் என்பதால் மேலும் சிலரை கைது செய்ய வேண்டியிருக்கிறது என்று கூறினார். தவெக சார்பில் பேசிய வழக்கறிஞர் விஜய் பரப்புரைக்கு பேருந்து நிலைய ரவுண்டனா பகுதி, லைட் ஹவுஸ் பகுதி, உழவர் சந்தை பகுதியை கேட்டிருந்தோம். ஆனால் போலீசாரோ அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அதாவது லைட் ஹவுஸ் பகுதியில் பேசிவிட்டு உழவர் சந்தை வழியாக சென்றால் அங்கு அறுபதாயிரம் பேர் முதல் ஒரு லட்சம் பேர் வரை இருந்தாலும் அந்த கூட்டம் எளிதாக கலைந்து சென்றிருக்கும். ஆனால் போலீசார் எங்களுக்கு அங்கு அனுமதி தரவில்லை. ஒரே இடம்தான் தருவோம், கூட்டம் நடத்தினால் நடத்துங்கள் என்று கரார் காட்டினார். முதலில் பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்றுதான் அனுமதி கேட்டிருந்தோம் என்று கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி காலாண்டு விடுமுறை, வார விடுமுறை எனும்போது விஜய் பார்க்க குறைந்தளவு கூட்டம் வரும் என எப்படி கணக்கிட்டீர்கள் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் தெரிவித்த தவெக வழக்கறிஞர்கள், நாங்களே இவ்வளவு பேர் வருவாங்க என்று நினைக்கவில்லை. யாரையும் காசு கொடுத்து அழைத்து வரவில்லை. வண்டிகளில் ஏற்பாடு செய்து அழைத்து வரவில்லை. முழுக்க முழுக்க வந்தது எல்லாரும் கட்சிக்காரர்கள் மட்டுமில்லை, பொதுமக்களும் விஜயை பார்க்க வேண்டும் என நினைத்து வந்திருந்தார்கள். நாங்கள் கட்சிக்காரர்களை தடுக்கலாம், மக்களை தடுக்க வேண்டியது போலீஸ் தான். சாலை நடுவே உள்ள சென்டர் மீடியனை எடுத்துக்கொண்டிருந்தால் பரப்புரை சுலபமாக இருந்திருக்கும். எங்களுக்கு தான் அதிக வருத்தம். எங்களை நம்பி வந்தவர்கள் உயிரிழந்து விட்டார்களே என்று விஜய்க்கு அதிக வருத்தம். அதனால் தான் அவர் வரவில்லை என்று கூறினார். அப்போது நீதிபதி மனசாட்சிப்படிதான் உத்தரவு பிறப்பிப்பேன் என கூறி வழக்கை ஒத்திவைத்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.